என்னை வந்து பாருன்னாரு. அவர் என்கிட்ட வந்து போய்க்கிறாரு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத வந்து தெரியாதனமாக வந்து என்னை சந்தித்து போய்க்கிறாரு.
எனது கனவிலே கேப்டன் வந்தார் என்றும் அதனால் அவரை நான் வணங்க வந்திருக்கிறேன் என்றும் முப்பத்தி மூணாம் நாளான இன்று கேப்டன் சமாதியிலே திடீரென ஒரு அகோரி புகுந்தார். மக்கள் பதபதைப்புடன் பார்க்க யாரையும் எதுவும் செய்தாமல் கேப்டன் அவர்களின் புகைப்படத்தை தொட்டு வணங்கிவிட்டு கேப்டன் அவர்களின் பாதத்திலே பூவால் அர்ச்சனை செய்துவிட்டு வெளியேறினார். அங்கே இருந்த பக்தர்கள் ரசிகர்கள் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். அவர் என்ன சொல்றார்னு முழுசாக கேளுங்க.
ஐயா, கேப்டன் சமாதிக்கு வந்திருக்கீங்க.
நான் அகோரி அகோரி சாமி, நிர்வாண அகோரி சாமி.
ஆ.
இன்னைக்கு அவரோட இது வந்து மனசாட்சி வந்து என்னை வந்து பாருன்னாரு. அவர் என்கிட்ட வந்து போய்க்கிறாரு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத வந்து தெரியாதனமாக வந்து என்னை சந்தித்து போய்க்கிறாரு. யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு அவரோட எண்ணத்தை நினச்சனால இங்கே வந்துக்கிறேன். அப்புறம் அவரோட இது சமாதிக்கு வந்து நீ வந்து திருநூறு போட்டு போன்னாரு. நான் திருநூறு போட்டு வந்துக்கிறேன்.
ஓ, உங்க கனவுல வந்து சொன்னாப்லையா கேப்டன்?
கனவெல்லாம் இல்லை, எங்களுக்கு கனவுலாம் வராது.
ஆ.
மனசு சாட்சி எனக்கு வந்து போனார். அந்த மனசாட்சிக்காக நான் வந்துக்கிறேன். கனவுன்றது இல்லை, அவரும் இறைவன் ஆகிட்டார். இனி கனவுன்றது இறைவன் தான், அவர் தான். இனி ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆத்மாவாக சாந்தி ஆடி மக்களுக்கு அன்னதானம் தர்மமும் செஞ்சுக்கிறாரு, புண்ணியமும் செஞ்சுக்கிறாரு, எல்லாருக்கும் நன்மை செஞ்சுக்கிறாரு. அதனால அவரோட அந்த ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு நான் இங்கே வந்துக்கிறேன்.
இந்த இந்த மாதிரி எல்லாருடைய க- ச- சமாதிக்கும் போவீங்களா? இல்ல உங்க மனசுல யா-
நான் நாங்கள் வந்து அகோரி காசியில் வந்து சமாதி கிட்ட தான் இருப்போம், எரியிற இடத்துல தான். இன்றைக்கி அவர் சமாதியை தொட்டு கும வந்துக்கிறேன். தொட்டு பூவை தொட்டுத்து பாதத்தை தொட்டு போகிறதுக்கு வந்துக்கிறேன். நமசிவாய நமசிவாய.
உள்ள போய் நீங்க அந்த சமாதியை தொடுறப்போ ஏதாவது உங்களுக்கு அது அந்த உணர்வு ஏதாவது வந்துச்சா?
உடலோ வரல, அவர் எண்ணம் தான் வந்தது, அதுக்கு நானும் வந்துக்கிறேன். ஓகே, அவரோட எண்ணம் வந்தது, நாங்கள் வந்துக்கிறோம். ஓகே சாமி, இதுதான் இறைவனோட இது. அவர் இறைவனுக்கிட்ட இப்போ இருக்கிறார். இந்த இறைவனுக்கிட்ட தர்மம் பண்ணிக்கிறார், புண்ணியம் பண்ணிக்கிறார். எல்லாருக்கும் ஒரு மனசுக்குள்ள கடவுளை மாதிரி ஏற்றி வச்சுக்கிறார். அந்த ஏற்றி வச்சுக்கிறனால வந்துக்கிறாரு. அவர் அனுப்பிச்சதால நான் வந்துக்கிறேன். இப்போ அவரை பார்த்துட்டேன், அவர் ஆத்மா அங்கே அடையுது. ஹரிஓ நம சிவாய.
இதே மாதிரி போன மாசம் பார்த்தீங்கன்னா மயில்சாமி இறந்தாரு, அதுக்கு முந்தின மாசம் ம- மாரிமுத்து இறந்தாரு. இந்த மாதிரிலாம் யாராவது வந்து உங்களுக்கு என் சமாதிக்கு வான்னு சொல்லுவாங்களா?
இல்லை, அது எங்களுக்கு மனசாட்சி இருந்தது, நாங்கள் வந்துக்கிறோம்.
சொல்லியிருக்காங்களா? ஆ.
எங்களுக்கு தோண்டிச்சு வந்துக்கிறோம்.
ஜெயலலிதா சமாதிக்கு, அம்மா சமாதிக்கும் கலைஞரையா சமாதிக்கும் போயிருக்கீங்களா?
மற்ற யார் இறந்ததுக்கும் எங்களுக்கு தெரியாது. இல்லை, போனதில்லை. சிவாய நமக்கு சிவாய.
அவங்கெல்லாம் உங்களை கூப்பிடவே இல்லை.
இல்லை இல்லை, அங்கே எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இவர் இறைவனுங்கிட்ட இருக்கிறாரு, அதனால இறைவன் அமைச்சிக்கிறாரு. அதுதான் நமசிவாயம். அரோகரமா.
எங்கேருந்து வரீங்க?
நான் இப்போத்துக்கு வந்து இப்போ சென்னையில் ஒரு பத்து நாள் தங்கத்துக்கு வந்து நான் கொல்லிமலை, நான் காசி, அவ்வளோதான்.
காசிலேருந்து வரீங்க.
ஹரஹர மகாதேவா, ஹரிஹர மகாதேவா. திருநூறு கையில் உட்காந்துக்கிறாருன்னா நமசிவாயம். ஹரி ஓம் நம. காலை தொடக்கூடாது.
அம்மளே, ஏய் எங்க குமாரி? இந்தாங்க இந்தாங்க, இது எடுமா, ஒண்ணே ஒன்று எடுங்க, நான் போறேன்.
ஹரஹர மகாதேவா. ஓம் நம ஹரி ஓம் நம சிவாய. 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 ஹரி ஓம் ஹரி ஓம் நம ஹரி ஓம் நம நம சிவாய.
போல நில்லுங்க இப்படி நீங்க. அப்படியே அப்படியே மொத்தம் கவர் பண்ணி. ஆ சரி சரி.